மேஷ ராசிக்காரர்களுக்கு ஜூலை 1 2025 முதல் ஆகஸ்ட் 1 2025 வரையிலான ஒரு மாத கால பலன்கள். நிதி மற்றும் பணவரவு கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் உங்கள் பணவரத்து சீராக இருக்கும். சுக்கிரனின் நல்ல நிலை உங்கள் செல்வத்தை பெருக்கவும், ஏற்கனவே சேமித்த பணத்தை பாதுகாக்கவும் உதவும். எனினும் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய சந்தைகளை நாடிச் செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நட்சத்திரக்குறி கவனிக்க வேண்டியவை நிதி சம்பந்தமான முடிவுகளை எடுக்கும்போது அவசரம் வேண்டாம். தேவைக்கு அதிகமாகச் செலவு செய்வதை தவிர்க்கவும். ஆரோக்கியம் முக்கியத்துவம் கொடுங்கள். இந்த மாதம் உங்கள் உடல் ஆரோக்கியம் சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே உங்கள் உடல்நலத்தில் முழு கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சரியான நேரத்தில் உணவு உண்பது, துரித உணவுகளை தவிர்ப்பது மற்றும் போதிய ஓய்வு எடுப்பது நல்லது. செவ்வாயும் கேதுவும் இணைந்து இருப்பதால் உடல் ரீதியான சிறுசிறு பிரச்சனைகள் அல்லது அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் சோர்வு ஏற்படலாம். நட்சத்திரக்குறி பரிகாரம் ஆரோக்கியமான உணவுப் பழக்கத்தை பின்பற்றுவது, மன அழுத்தத்தை குறைக்க யோகா அல்லது தியானம் செய்வது நன்மை தரும். தொழில் மற்றும் வேலை வெற்றி வாய்ப்புகள். தொழில் மற்றும் வேலையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் தைரியமான முடிவுகள் நல்ல பலன் தரும். எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கக்கூடும். வெளிநாடு தொடர்பான வேலை அல்லது கல்வி முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். நட்சத்திரக்குறி உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும், உங்கள் உழைப்பு மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறும். அலுவலக ரீதியான பயணங்கள் உங்களுக்கு பண லாபத்தை தரலாம். ஆனால் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்கள் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் பேச்சில் அன்பும் பாசமும் வெளிப்படும். உறவுகளில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு தருவார்கள். காதல் உறவுகளில் தொலைபேசி அல்லது பிற வழிகள் மூலம் உங்கள் உரையாடல் தொடரும். எதிர்பாராத விஷயங்கள். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த காரியங்கள் திடீரென முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்துகள் கைக்கு வரலாம். மேலும் மனதை அழுத்திக் கொண்டிருந்த பல பிரச்சனைகள் தீர்ந்து மனதில் நிம்மதி பிறக்கும்.